இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான நேயர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் வழியாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மாதா தொலைக்காட்சியில அறம் செய் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் நிறைய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. போகிற இடங்கள்லாம் சரி, கடிதங்களும் சரி, உங்களுடைய இமெயில் தகவலும் சரி, ரொம்ப அழகான ஒரு எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சியா இருக்குதுன்றத நீங்க வெளிப்படுத்திருக்கிற அந்த அன்பு எங்களுக்கு மேலும் மேலும் உற்சாகம் தருகிறது. இன்னும் அதிகமாக குழந்தைகள் நலனை பற்றி, பெற்றோர்களுடைய அந்த உளவியல் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு உத்வேகம் தந்திருக்கு. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு புதிதாக ஒரு டாபிக்கோட நாங்கள் வந்திருக்கிறோம். வழக்கமாகவே சொல்லுவாங்க, அறம் செய்யினுடைய நிகழ்ச்சியினுடைய இந்த டாபிக்ஸ் எப்படி ஏன் பிடிக்கிறீங்க, இந்த தலைப்பு எங்கே தான் தேடுறீங்க, உண்மையிலேயே எங்களுக்கு அவ்வளோ ஒரு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நான் எப்படி சொல்றாங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் வந்து முக்கியம்னு நாங்கள் இது வரைக்கும் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இது போகிற போக்கில் அப்படியே போகிற விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுதுதான் ஐயோ இது எவ்வளோ முக்கியமானது, என்னுடைய குழந்தையினுடைய வளர்ப்புல நான் என் குழந்தைகிட்ட எந்த விதமான விதத்துல நான் பழகணும், செயல்படணும் அப்படின்றத பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி பார்க்கும்போதெல்லாம் சொல்றாங்க. எங்களுக்கு இந்த டாபிக்ஸ் தான் சார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னாங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் எடுக்கிற அந்த தலைப்பு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதே போலதான் இந்த முறையும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்போட நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த தலைப்பும் பார்த்தீங்கன்னா, இது இவ்வளோ சீரியஸா, இது என்ன சாதாரணமாக அப்படி போயிடலாமே அப்படின்னு நீங்கள் பழைய மாதிரியே இப்பி நினைச்சிருப்பீங்க, நினைப்பீங்க. ஆனால் ரொம்ப கவனமாக நம்ம வந்து கையாள வேண்டிய ஒரு விஷயமா இது இருக்குது. பொதுவாக பாருங்களேன், நம்ம வீட்டில் குழந்தைங்க திடீர்னு அக்ரெசிவாக இருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. எதுக்கு டென்ஷன் ஆகுதுன்னே தெரியாது, ஒரு மாதிரி ஒரு குழப்பத்திலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்படியே ஒரு நிதானம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்க பாட்டு போவாங்க, அவங்க பாட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம என்ன நினைப்போம், அந்த குழந்தைக்குள்ள ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குது அப்படின்னு நினைப்போம். இல்லைன்னா சம்வாட் ஏதோ ஒரு பிரச்சனையில சுத்திட்டு இருக்கு, ஸ்கூல்ல ஏதோ பிரச்சனை, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்போம். இல்லை வீட்டில் ஏதாவது அப்பா இல்லை அம்மா அவங்களுடைய அந்த நிர்பந்தம் இல்லை அவங்களுடைய அழுத்தம், அதனால அப்படி இருக்கும் நம்ம நினைப்போம். பொதுவாக பெற்றோராக இருக்கட்டும், அது ஆசிரியராக இருக்கட்டும். ஆனால் இதுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நாம வந்து இன்னைக்கு பேச போகிறோம். அது வேற ஒன்றும் கிடையாது, தூக்கமின்மை. தூக்கம் இல்லாமல் போவது, தூக்கத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த குழந்தைகள் சரியானபடி உறக்கம் இல்லாத நிலைக்கு ஒரு குறைபாடு கொண்டிருக்கிற அந்த குழந்தைகளை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். ஸ்லீப்பிங் டிசார்டர்னு சொல்லலாம், இல்லை ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டின்னு சொல்லலாம். அதுதான் உண்மையா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டி, தூங்குவதற்கே கஷ்டப்படுற குழந்தைங்க.
என்னங்க நல்லா டைமுக்கு கொண்டு போய் படுக்க வச்சா அது பாட்டு தூங்குதுன்னு நம்ம நினைப்போம். பல நேரங்களில் குழந்தைகள் வந்து நாம நல்லா தூங்குவோம், ஏன்னா நம்மளோட அசதி அப்படி இருக்கும். ஆனால் குழந்தைங்க தூங்காமையே இருக்கும். பல நேரங்களில் வந்து குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நாம சீக்கிரமாக தூங்கிடுவோம், ஆனால் குழந்தை சீக்கிரம் தூங்காது. காலாட்டிட்டு இருக்கும், பிறண்டு பிறண்டு படுக்கும், அப்படியே அப்படி இப்படி இருக்கும், போர்வை போத்தோம், இது பண்ணுவோம். சரி, அதுக்குன்னு தூக்கம் வர நினச்சிட்டு போயிடுவோம், நம்ம அசதியில் தூங்கிடுவோம். ஆனால் அது ஒரு பிரச்சனையாக இங்கே பார்க்கப்படுது, ஏன் தூக்கம் வராமல் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டி, தூக்கம் கிடைக்க முடியாத அந்த சூழல், தூக்கத்தை அந்த அந்த குழந்தை அனுபவிக்க முடியாத அந்த சூழலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டி. வழக்கம் போலவே இந்த அரங்கம் நிறைந்த உறுப்பினர்களோடு பங்கேற்பாளர்களோடு இன்றைக்கும் நான் வந்திருக்கிறேன். என்னுடைய வலப்பக்கத்தில் வந்து பெற்றோர்கள் வந்திருக்கிறாங்க. தங்களுடைய அனுபவங்கள், தங்கள் வாழ்க்கையில் பார்த்தது, தங்கள் குழந்தைகள்கிட்ட ஏற்பட்ட அந்த நிகழ்வு, இதெல்லாத்தையும் பற்றி நம்மள்கிட்ட உரையாடுவதற்கும் நம்மளோட அதை பகிர்ந்துக்கிறதுக்கும் வந்திருக்கிறாங்க. மாதா தொலைக்காட்சி நேயர்களை உங்கள் சார்பாக அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். Welcome, வாங்க, thank you. Aram Sei நிகழ்ச்சி அப்படின்னாலே இவங்க எல்லாம் இந்த நிகழ்ச்சி நடத்த முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் அந்த தலைப்புகளை வடிவமைக்கிற அந்த குழுவில் ரொம்ப முக்கியமான ஆள் உங்களுக்கு தெரியும், அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, டாக்டர் ஷில்பா டெரன்ஸ். டாக்டர் தான் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த டாபிக்ஸை அது எப்படி அவங்க பிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியறதில்ல. அவங்க குழந்தைங்களோடு அவங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதுனால, ஒரு உளவியல் மருத்துவராக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த இது ஈஸியாக அவங்களுக்கு தெரியுது. அவங்க அடிக்கடி பார்க்குற விஷயங்கள்லேருந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வகையில் மீண்டும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்து இந்த முழு இந்த டாப்பிக்கை வரப்போகிற வாரங்களில் முழுமையாக பேசி, அதில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசி, அதுக்கான தீர்வை நோக்கி நம்மளை எல்லாத்தையும் கொண்டு போகிறதுக்கு மீண்டும் வந்திருக்கிறாங்க நம்ம டாக்டர் ஷில்பா டெரன்ஸ். அவங்களை அன்போடு வரவேற்போம். Welcome doctor. ஒரு ஸ்பெஷல் இன்வைட், ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட். ஒவ்வொரு முறையும் நாங்கள் யோசிப்போம், டாக்டர்லாம் பேசும்போது சொல்லிட்டு இருப்போம், டாக்டர் நம்ம நிகழ்ச்சிக்கு ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை கூப்பிட்டு வரோம் டாக்டர், அது ஒரு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்போம். அது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட். அது ஆக்சுவலாக வந்து வழக்கமாக வருவாங்க அலாங் வித் டாக்டர். ஒரு சில மருத்துவர்களும் வந்திருக்கிறாங்க, நிகழ்ச்சியில் வந்து பேசியிருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. But this is the first time ஒரு ஸ்பெஷல் கெஸ்டாக, ஒரு ஸ்பெஷல் என்ன சொல்றது, ஒரு தேர்ந்த நிபுணராக இந்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்கென்றே நாங்கள் ஒருத்தரை கூப்பிட்டுருக்கோம். அவர் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய டாக்டர் ஆண்டனி டெரன்ஸ் அவர்கள். இவர் குழந்தைகள் நலம் மற்றும் குழந்தைகளுடைய நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிற ஒரு சிறந்த நிபுணர். இப்படி சொல்லி அவரை வரவேற்கலாம், இது அவருடைய ப்ரொஃபஷனல். ஆனால் இங்கே கொஞ்சம் ஸ்பெஷலாக கொஞ்சம் ஒரு விஷயம் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய டாக்டர் சில்பா டாக்டருடைய ஒரு பேக் போன், அவருடைய வெற்றிக்கும் அவருடைய இந்த அளவுக்கான அந்த பரிமாணத்திற்கும் பின்னிருந்து ஊக்கம் தருபவர் எஸ் டாக்டர் ஆண்டனி டெரன்ஸ். நம்மளுடைய அறம் செய் நிகழ்ச்சியுடைய நடுநாயகமாக இருக்கக்கூடிய டாக்டர் ஷில்பா டெரன்ஸனுடைய கணவர். அவர் தான் இன்னைக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்டாக வந்திருக்கிறாரு. வரப்போகிற வாரங்களில் அதிகமாக டீட்டெயில்டாக பேச போறாரு. குழந்தைங்களோட நலன் அப்படின்ற பார்க்கும்போது அவர் is specialised in sleeping, அந்த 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 டிஃபிகல்ட்டி சம்பந்தமான தூக்கமின்மைக்கான நிறைய ஆராய்ச்சிகளும் அது சார்ந்து மருத்துவ பரிசோதனைகளும் அது சார்ந்த மருத்துவத்திற்கான அந்த குழந்தைகளுக்கான எல்லா விதமான செயல்பாட்டிலும் இருக்கக்கூடியவர். அன்பாய் அவரை உங்கள் சார்பாக வரவேற்கிறோம். Welcome doctor. So the first time இந்த ஃப்ளோரில். ஆமாம், வழக்கமாக டாக்டர் வந்து நீ போமா, நான் அப்புறமேட்டு வரேன் அப்படின்ட்டு முடிஞ்சோன்னு கூட்டிகிட்டு போவார். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டைம் அவரும் அந்த ஃப்ளோரில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ வெரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர். உண்மையிலுமே ஒரு ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்குது இந்த ஃப்ரேமே இப்போ. ஸோ welcome. As usual இந்த டாபிக் தான் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் எதை பற்றி பேச போகிறோம்னு சொல்லி டீட்டெயில்டாகவும் பேசியிருக்கிறேன். ஸோ நீங்கள் ஆஸ் எ ஸ்பெஷலிஸ்டாக நீங்கள் வந்திருக்கீங்க. தூக்கம் இல்லாதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்றது தான் இப்போ நம்ம மனசுக்குள்ள ஓடுது. என்ன ஆக்சுவலி இப்போ நம்ம ஓப்பனில் இப்படி வந்துருவோம், then we can go இவங்கள்ட்ட இருந்து போய் இவங்கள்ட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து பார்ப்போம். இது என்ன ப்ராப்ளமா டாக்டர்? பயமா இருக்கு எனக்கு, என்னன்னு தெரியல. நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். Welcome back. இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். தொடர்ந்து பேசலாம்.
நம்ம தூக்கம் வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு ஒரு இன்றியமையாத ஒன்று. நம்ம பொதுவாக என்னோடய பேஷண்ட்ஸ் வந்தால் பொதுவாக இந்த சிம்பிளாக இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. இந்த மொபைல் ஃபோன் வந்து சரியாக இயங்குறதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணணும். சார்ஜ் பண்ணலைன்னா மொபைல் ஃபோன் சரியாக வேலை செய்யாது. அதே மாதிரி நம்ம உடம்பு இயங்குவதற்கு நம்ம பாடியை சார்ஜ் பண்ணணும். அதுதான் அந்த தூக்கம். அந்த தூக்கம் சரியாக இல்லை அப்படின்னா உடம்பு இயங்குவதில் ப்ராப்ளம் வரலாம், நம்ம பிரெயின் இயங்குவதில் ப்ராப்ளம் வரலாம். அது சரியான முறையில் தொடர்ச்சியாக நம்ம தூக்கம் குழந்தைகளுக்கு கொடுக்காம இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நோய்களும் வரலாம் அவங்களுக்கு. இது நிறைய விதமான நோய்கள் இருக்குது. பொதுவாக வர்ற நோய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஹார்மோன், க்ரோத் ஹார்மோன் சொல்லுவோம். குழந்தை வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன் அது தூக்கத்தில் தான் சுரக்குது. நம்ம சரியாக தூங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வளர்ச்சியில் பாதிப்பு வரலாம். ரெண்டு வகையாக வரலாம். தூக்கம் சரியாக இல்லைன்னா சில குழந்தைகள் உடல் பருமனாகவும் ஆகலாம். எதுக்குன்னா நம்ம உடம்புல நிறைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமாகிடுது. அந்த டைமில் நம்ம நிறைய சாப்பிடுவோம். உடம்பு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்க டைமில் முழிச்சிட்டு நம்ம ஸ்நாக்கிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அதனால உடல் பருமனுக்கும் இது ஒரு காரணமாக இருக்குது.
சரியான முறையில் தூங்காத குழந்தைகளுக்கு சில பேருக்கு க்ரோத் ஹார்மோன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து சுரக்கிறது கம்மியாக இருக்கிறதுனால உடல் வளர்ச்சி குன்றி போகிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்குது. இதை தவிர நம்ம பிரெயின் வந்து நம்ம தூங்கும்போது தான் நல்லா வேலை செய்யுது. நம்ம என்ன நினைப்போம், நம்ம பிரெயின் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது அப்படின்னு நினைப்போம். பட் நிபுணர்கள் வந்து பிரெயினை ஸ்டடி பண்ணுறதுக்கு EEG அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை பார்க்குறதுக்கு. அப்போ பிரெயின் தூங்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது அது பல வேலைகளை செய்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு அதை வந்து அவங்க வகுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி REM sleep, NREM sleep அந்த மாதிரி அந்த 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 டைமில் நம்ம குழந்தைகளுக்கு தேவையான என்ன சொல்கிறது, மெமரின்னு சொல்லுவோம்ல, மெமரி அப்படிங்கிறது ப்ளஸ் அவங்களோட லேர்னிங், நம்ம என்ன காலையில் படிக்கிறோமோ அது வந்து மனசில் பதிகிறது அதிகமாக, நினைவாற்றல் பதிவு நடக்கிறது வந்து நைட்டு தான்.
நினைவாற்றல் தானே? அதான். ஓகே.
நீங்கள் சரியாக நிறைய படிக்கிறீங்க, பட் சரியாக தூங்கலைன்னா நீங்கள் வந்து நீங்கள் படித்தது மனசில் பதியாகுது. அதுக்கப்புறம் தூக்கம் சரியாக இருந்தால் தான் உங்கள் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவோம், பிரச்சனைகளில் சால்வ் பண்ணக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதனால நான் நிறைய குழந்தைகளை பார்க்குறேன், எஸ்பெஷலி இந்த போர்டு எக்ஸாம்ஸ் போகிற குழந்தைங்க, அவங்கெல்லாம்
ஆமாம்.
ஸ்லீப் டிப்ரைவ்டாக தான் இருக்கிறாங்க. வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க. பட் அவங்க எதுக்காண்டி படிக்கிறாங்களோ அந்த அந்த அவங்க எதுக்காண்டி படிக்கிறாங்க, நிறைய மார்க் வாங்கணுங்கிறக்காண்டி படிக்கிறாங்க. பேரண்ட்ஸும் அவங்கள புஷ் பண்ணுறாங்க. கடைசியில் பார்க்கும்போது சரியாக தூங்கலைன்னா மார்க் வாங்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக குறைய தான் போகுது. அதனால் குழந்தைகளுக்கு பொதுவாக நான் அந்த பொதுவாக சொல்கிறது, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் சரியான தூக்கம் இருந்ததுன்னா அவங்க உடல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்.
உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய குழந்தைங்களா இல்லை நீங்க கேட்டதுல இது மாதிரி தூக்கம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன். உங்க குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டதா இருக்கலாம். தூக்கம் சார்ந்து என் பிள்ளைங்க வந்துங்க தூங்கவே மாட்டாங்கிறாங்க, அதனால சில பிரச்சனைகள் வந்துச்சுங்க அப்படின்றது நம்ம அதை என்னன்னு கேட்கலாம், பேசலாம்.
இல்ல, என் புள்ள வந்து 2 புள்ள. 2 பொண்ணுமே வந்து என்னன்னா, ஒரு பொண்ணு லைட்டு போட்டுட்டு தூங்குனா தூங்கிருவா.
எப்படி எப்படி?
Light, night lamp, night lamp.
ஆ ஆ
ஏன்னா நம்ம இருட்டா இருந்தா தூங்குவாங்க குழந்தைங்கன்னு சொல்லி நம்ம லைட் ஆஃப் பண்ணுவோம்.
ஆ ஆ.
அப்போ அந்த மைல்டா இருக்கிற ஒரு நைட் லேம்பையும் ஆஃப் பண்ணிட்டா குழந்தைங்க தூங்கிருவாங்க. ஆனா இந்த ஒரு குழந்தை என்ன பண்ணுவா, லைட் ஆஃப் பண்ணோம்னா பயந்து அழுவா. லைட்டு வேணும்பா. அப்ப 2 பேத்துக்கும் அது எந்த குழந்தை எப்படி எப்போ தூங்குதோ அப்பதான் தூங்க முடியுது. டைமிங் மாறி மாறி தூங்க வைக்க வேண்டியது இருக்கு.
ஓ, அந்த ரீசன் வந்து இந்த லைட்டு.
லைட்னால அப்படி வருது. அப்புறம் மொபைல் ஃபோன் பார்க்காம தூங்குறதே இல்ல. தூங்குற வரையும் ஃபோன் யூஸ் பண்றாங்க குழந்தைங்க நைட்டு.
ஸோ அதனால உங்க வீட்டில் இந்த பிரச்சனைகள் இருக்குது, ஃபேஸ் பண்றீங்க. வேற ஏதாவது? இது யார் வேணா பேசலாம், அப்படி லைனாக வரதெல்லாம் கிடையாது. யாருக்கு தோணுதோ உடனே நீங்கள் பேசலாம்.
என் பொண்ணும் அப்படிதான். நைட் லேட்டாக தூங்குறாங்க. ஆனால் மார்னிங் எந்திரிக்கும் பொழுது லேட் ஆகுது. அது என்ன ப்ராப்ளம்னே தெரில. கேட்டால் எனக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. ஒருவேளை இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறனால சரியாக சாப்பிட மாட்டா. வெறும் ரச சாதம் மாத்திரம் தான் சாப்பிடுவா.
நைட்டு
பின்ன பொரியல் இல்லை எது இருந்தாலுங்க ஸ்கூலுக்கே அப்படி தான்.
இல்லை தூங்கு ஓ ரெகுலராகவே.
ரெகுலராகவே வந்துட்டு ஃபுட்டு வந்து கரெக்டாக எடுத்துக்க மாட்டா.
ஆஹா.
ஃப்ரூட்ஸ்லேயும் கம்மியாக தான் எடுத்துக்குவா. க்ரீன்ஸ் எதுவும் எடுத்துக்க மாட்டா. அப்புறம் எதுவுமே எடுத்துக்க மாட்டா. அதாவது நல்ல நல்ல இதாக நட்ஸ் இந்த மாதிரி கொடுத்தாலுமே சிலது மாத்திரம் தான் சாப்பிடுவா. அந்த அளவுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் அவட்ட கம்மியாக இருக்குது. ஒருவேளை அதனால் வந்துட்டு தூக்கம் சரியாக வரலையோன்னு எங்களுக்கு தெரியல. நைட்டு வந்துட்டு ரொம்ப லேட்டாக படுக்கிறாப்புல. கேட்டால் தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் வரல, தூக்கம் வரலன்னு சொல்லிகிட்டே இருக்காப்புல. அப்புறம் காலையில் எழுப்பும்பொழுது டயர்டாக இருக்குது எனக்கு அப்படிங்கிறாப்புலைங்க. அதனால் இது என்ன ப்ராப்ளம்னு எங்களால் டைஜஸ்ட் பண்ண முடியல. ஒருவேளை இந்த இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறனால தான் இப்படி ஆகுதோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம்.
ஒருவேளை இந்த வழக்கமாக சொல்லுவாங்களே, அறவே வயிறு நிறையாமலாம் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லுவாங்களே டாக்டர், அது என்ன, அது நேச்சர் உண்மைதானா?
ஆமாம், I think அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சொல்கிற ரெண்டு பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட். லைட்டு, உணவு ரெண்டுமே வந்து தூக்கத்துக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. லைட்டை பற்றி பேசும்போது நம்ம முன்னோர்கள் வந்து சூரிய வெளிச்சத்தை வச்சு தான் தூக்கம் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம பாடியில் ஒரு பயாலஜிக்கல் கிளாக் இருக்குது. அது வந்து சூரிய வெளிச்சத்தை வச்சு க்ளூ எடுத்துக்குது, எது காலை எது நைட்டு, எப்போ தூக்கத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறது. இந்த பயாலஜிக்கல் கிளாக் கரெக்டாக ஒர்க் பண்ணணும்னா அந்த சூரிய வெளிச்சத்தை வச்சு போனோம்னா பிரச்சனை இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அந்த நம்ம முன்னோர்கள் வந்து கரெக்டாக சூரியன் உதிக்கும் போது எந்திரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் போய் தூங்கிக்குவாங்க. அப்போ தூக்கம் நல்லா இருந்தது, அவங்களோட ஹெல்த்தும் நல்லா இருந்தது. இப்போ என்னென்னா நம்ம நிறைய ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல வந்து மின்சார விளக்குகள் யூஸ் பண்ணோம். இப்போ வந்து பக்கத்துலேயே நம்ம லைட்டை கொண்டு போய்க்கிறோம். மொபைல் ஃபோன்ஸு, ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி லைட்ஸ்.
ஃபுல் பிரைட்னஸ்.
அதனால அது வந்து நம்ம தூக்கத்தை குறைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது வந்து தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வந்து பிரைட்டான லைட்ஸ் எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா பிரைட் லைட்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம பிரெயின் வந்து இது பகல் அப்படின்னு நினச்சிக்குவோம், சரியாக தூங்காது. இன்னொன்று என்ன விஷயம்னா லைட் கம்மியாகும் போது நம்ம பாடியில் ஒரு ஹார்மோன், தூக்கத்துக்கான ஹார்மோன் ஒன்று இருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, மெலட்டோனின்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோன் சுரக்கும் போது தான் நம்மளுக்கு தூக்கம் வரும். இப்போ அந்த லைட் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கோம்னா அந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல உற்பத்தி ஆகாது, அந்த டைமில் உற்பத்தி ஆகி சுரக்காது. அப்போ வந்து தூக்கத்தில் ப்ராப்ளம் வரலாம், மெலட்டோனின் சரியாக சுரக்காமல் இருக்கிறதுனால. அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தைகளுக்கு ஒரு மனசில் ஒரு எப்பவுமே ஒரு பயம் இருக்கும். பயம் சில குழந்தைக்கு ஆன்சைட்டின்னு சொல்லுவோம். பயத்தன்மை இருக்கும்போது அட்லீஸ்ட் அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டு தேவைப்படும். ஓகே, அந்த லைட் வந்து டிம் லைட்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூர் ஃபீலிங் ஏற்படணும். அப்போ நம்ம தூங்குறதுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பெரிய பிரச்சனைகளோடு போய் தூங்க முடியாது. ஓகே, அதனால் நீங்கள் எப்பவுமே தூங்கணும்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் தான் தூங்க முடியும். அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு பயம், இருட்டுன்னா ஒரு பயம் இருந்ததுன்னா அது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிடுது, ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்.
அந்த ஸ்ட்ரெஸ்னால தூக்கம் இல்லாம.
அந்த ஸ்ட்ரெஸ்னால தூங்காமல் இருக்குது. இன்னொரு குழந்தை வந்து நல்லா தூங்கிக்குது, அவங்களுக்கு இருட்டுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இது மாதா தொலைக்காட்சியின் Aram Sei. Welcome back. இது மாதா தொலைக்காட்சியின் Aram Sei. தொடர்ந்து பேசலாம்.
அவங்க ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க. அவங்க குழந்தையோட வயசு என்ன இப்போ?
13ங்க.
13. எதுனா தூக்கத்தில் மாறுபாடு இருக்குது குழந்தைகளோட வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, அந்த அதுக்கு நம்ம பயாலஜிக்கல் கிளாக் வந்து டைம் செட் பண்ணும், எத்தனை மணிக்கு தூக்கத்தை ஆரம்பிக்கிறது, எப்போ எழும்புறது அப்படின்ட்டு. இப்போ விடலை பருவம் வருது. இப்போ teenagers க்கு வந்து தூக்கத்தோட செட் பாயிண்ட் வந்து லேட்டாக போயிடும். நார்மல் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க 9 மணிக்கு தூங்கினாங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்லேயே 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தன் வந்து 5வது படிக்கிறான், ஒருத்தன் வந்து 11வது படிக்கிறான். 5வது படிக்கிற பையன் 9 மணிக்கு தூக்கத்துக்கு போயிடுவான். அதே இது 11வது படிக்கிற பையன் 10:30க்கு தான் தூக்கத்துக்கு போவான். இது நேச்சுரல் நடக்கிற ப்ராசஸ் ஆக்சுவலி. அதனால இந்த விடலை பருவத்தில் வந்து தூக்கத்தோட செட் பாயிண்ட் கொஞ்சம் லேட் ஆகும், 10, 10:30 ஆகும். அவங்க எந்திரிக்கிறதும் அதுக்கேற்ற மாதிரி லேட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, 10:30 மணிக்கு தூங்குறான்னா அது 8 மணி நேரம் தூங்குவாங்க குறைஞ்சது. அப்படின்னா அவங்க 6:30 மணி 7 மணி ஆகும். இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. இது நிறைய schools வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது இல்லை. இப்போ ஸ்கூல் பஸ் வந்து 6:30 மணிக்கே வந்து நிற்கும்,
ஆமா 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 ஆமா. ஐயோ,
6:30 மணிக்கு வந்து நிற்கும். இந்த மாதிரி குழந்தைங்க தூக்கத்திலே எந்திரிக்கும் போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கணும். தூக்கத்திலே எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க என்ன அவங்க சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அந்த ஸ்கூல் நீங்கள் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அது நடக்காது. எதுக்குன்னா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மியாக இருக்கும். காலையில் வந்து கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்க வந்து சரியாக படிக்க முடியாது. அதனால் நான் ஜென்ரலாக என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, பெஸ்ட்டு ஸ்கூல் என்ன, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஸ்கூலு. நீங்கள் வந்து குழந்தை வந்து 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், படிப்புக்கு வசதியாகவும் இருக்கும். அதனால் எஸ்பெஷலி இந்த 10th 12th படிக்கிற குழந்தைங்க வந்து ஸ்கூல் ரொம்ப தூரமாக போகிறனால பஸ்ஸஸ் ஏர்லியாக வரனால பிரச்சனை. இப்போ அமெரிக்காவில் லெஜிஸ்லேஷனே கொண்டு வந்துட்டாங்க, 8:30 மணிக்கு முன்னாடி ஸ்கூல் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்ட்டு சில ஸ்டேட்ஸில். அதனால அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நம்ம பக்கத்துலேயே எந்த ஸ்கூல் நல்லா இருக்குதுன்னு பார்த்து அனுப்புறது தூக்கத்துக்கு நல்லது.
உண்மைதான். அந்த அந்த இது ஒரு சரியான செய்தியா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நேயர்களுக்குல நல்லா, அதாவது பக்கத்துல இருக்கிற ஸ்கூல் விட்டுறது, ஆனா ரொம்ப லாங், அது பெஸ்ட் ஸ்கூல், இது பெஸ்ட் ஸ்கூல்னு சொல்லி ஒரு 20-30 கிலோமீட்டர்ஸ் ஃபார் அவே அப்படின்ற மாதிரிலாம் ஃபிக்ஸ் பண்றதுனால நம்ம குழந்தைங்கள நம்ம எழுப்புறதெல்லாம் இல்லையே, அள்ளில தூக்கி போடுறோம். அப்படியே நைட்டே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடுறது, காலை சாக்ஸ் ஷூ மட்டும் போட்டுவிட்டு அப்படியே தூக்கிட்டு போய் பஸ்ல விடுறோம். சொல்லுங்கம்மா, நீங்க உங்களுடைய சொல்லுங்க, இந்த தூக்கம் சார் இப்போ அவங்க ஷேர் பண்ணாங்க, சொல்லுங்க.
எங்க பாப்பா அப்படிதாங்க சார். நைட்டு இவங்க லைட்டு போட்டா தூங்குவாங்க. எங்க பாப்பாவுக்கு பெட்ரூம் லைட் கூட போடக்கூடாது. அது ஃபுல்லா ஆஃப் பண்ணி அந்த இருட்டுல இருந்தா தான் அவ தூங்குவா. ஆனா எனக்கு அந்த பெட்ரூம் லைட் இல்லைன்னா எனக்கு ஒரு பயம் வந்துரும்.
இந்த இது பெரிய பிரச்சனை தான் இது.
<laughs> அவ அந்த ஃபுல்லாவே ஆஃப் பண்ணி அந்த கருகும்முன்னு இருந்தா அந்த இதுல மட்டும் தான் சின்னவ தூங்குவா.
ஆமாம்,
பெரியவ அதுக்கு ஆப்போசிட். அவ பெரியவ தான் இப்ப ப்ராப்ளம் எங்களுக்கு. அவ அப்படிதான். நைட்டு 1 மணி ஆனாலும் எவ்ளோ நேரம்னாலும் முழிச்சிருப்பா. தெளிவா இருப்பா நைட்ல. ஆனா மார்னிங் எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும். அது என்ன நானும் எவ்ளோ அடிச்சு கூட பார்த்தாச்சு. இவ்ளோ நேரம் முழிக்காத முழிக்காத நாங்களாம் தூங்கிட்டு இருப்போம். இல்லம்மா எனக்கு ப்ராஜெக்ட் இருக்கு நான் செய்யறேன் செய்றேன்னு அந்த 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் 5th.
என்ன படிக்கிறாங்க? இல்லை பெரிய பொண்ணு
பெரியவ 5th, சின்னவ செகண்ட் ஸ்டாண்டர்டு.
5th படிக்கிற பொண்ணு 1 மணி வரைக்கும் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுதா?
ஆ 1 மணி வரைக்கும் அவ நான் அத பண்ணணும், இத பண்ணணும்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணிருவா. ஆனா அந்த மத்த நேரம்லாம் விளையாடுவா. நைட்டு கூட எங்க வீட்ல சண்ட தான். டியூஷன் போயிட்டு 7:30 மணிக்கு வந்தாங்க. அந்த 1/2 மணி நேரம் நான் விளையாடணும். நான் ஸ்கூல்லயும் படிச்சுட்டு வரேன். இங்க வந்து டியூஷனுக்கும் போயர்றேன். இப்ப வந்து என்ன 1/2 மணி நேரம் கூடி விளையாட விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு சண்ட போட்டேன். சரி விளையாடிட்டு வந்து பண்ணுன்னு சொன்னா, அந்த விளையாடி முடிச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு 10 மணிக்கு ப்ராஜெக்ட் பண்றேன்னு ஆரம்பிச்சா. நைட்டு 11:30 வரைக்கும் பண்ணா. ஏன் இவ்ளோ நேரம் அந்த விளையாட்டு நேரத்த நீ பண்ணியிருக்கலாம்லன்னு கேட்டா, இல்ல நான் அப்ப ஃப்ரீ வேண்டாமா? நான் விளையாடணும். அந்த விளையாடி முடிச்சுட்டு நான் நான் தான் முழிக்கிறேன்ல. நீங்க தூங்குங்க. நான் எவ்வளோ நேரம்னாலும் முழிச்சுட்டு நான் பண்ணிட்டு படுத்துக்கிறேன்னு சொல்லி 11:30 வரைக்கும் முழிச்சுட்டு இருந்தா. அதுக்கு திட்டிட்டு நான் நைட்டு கூட ப்ராப்ளம் வீட்ல.
உங்கள்கிட்ட இந்த கேள்வி நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லீப் டைமிங்கை இது என்ன, எது ஃபிக்ஸ் பண்ணுது? இல்லை சொன்ன மாதிரி சம்டைம்ஸ் குழந்தைங்க இந்த மாதிரி அதிகமான மொபைல் பார்க்கறது, அந்த பிரைட்னஸ் அந்த மாதிரி பண்ணுறதுனால டாக்டர் சொன்னார். சைக்காலஜிக்கலாகவே எனக்கு அந்த நேரத்தில் விளையாடணும், அதை கூட அப்புறமேட் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இது என்ன விதமான மனநிலை? இது
அது இப்பன்னு இல்லைங்க மேம். சின்னதுலேருந்தே அவ அப்படிதான் இருக்கா. ஒரு இப்ப நான் எல்கேஜிலேருந்தே அப்படிதான்.
5th standard கிடையாது, எல்கேஜிலேருந்தே இப்படி தான்.
ஒருவேள அவங்க அப்பா அப்படி இருப்பாரு.
இப்போ பிரச்சனை எங்கன்னு தெரியல.
அதனால அவளுக்கு அப்படி இருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அவரு மெடிக்கல் ஷாப்பு. அதனால அப்படி இருக்காளா என்னன்னு எனக்கு இன்னும் அது தெரியல.
I think நம்ம I think parents வந்து இப்போ ரொம்ப ப்ரெஷர் போடுறோன்னு நினைக்கிறேன் குழந்தைகளுக்கு. ஸ்கூலும் ரொம்ப ப்ரெஷர் போடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்க யாரும் நம்மெல்லாம் படிக்கும்போது 5 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சதுன்னா ஒரு மணி நேரம் விளாண்டுட்டு தான் வீட்டுக்கு போவோம்.
ஆமா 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 ஆமா.
இப்போ மேக்ஸிமம் வீட்டில் என்ன நடக்குதுன்னா 5 மணி ஸ்கூல் முடிஞ்சோடனே 8 மணி வரைக்கும் டியூஷன், 8 மணி வரைக்கும் டியூஷன். அதுக்கப்புறம் அவங்க வந்து திருப்பி அவங்க ஹோம் ஒர்க்கை பண்ணணும். அதனால அந்த ஸ்கூல் லோடு இருக்குதுல்ல, அந்த எஜுகேஷனால் வர்ற அவங்களுக்கு லோடு, அது நிறைய டைம் கன்சியூம் பண்ணிடுது. அதுக்கப்புறம் இந்த மொபைல் ஃபோன் அடுத்தது, அவங்க ஒரு மணி நேரம் மொபைல் ஃபோன் இல்லை 1.5 மணி நேரம் டெய்லி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணால் தான் அந்த நாள் கம்ப்ளீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் அந்த டைம் எடுத்துருது. அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணும்போது 11:30 ஆயிடுது. அதனால parents சைட்லேருந்து நம்ம பார்க்கணும், இந்த அவங்களோட எஜுகேஷனுக்குள்ள ஸ்கூலோட நிறுத்திக்கணும். டியூஷன் வைக்கலாம், பட் ரொம்ப எக்ஸசிவாக இப்போ குழந்தைய வந்து 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் டியூஷன் போகிறதுலாம் கொஞ்சம் அதிகம்தான். ப்ராப்ளி ஒரு மணி நேரம்னா ஓகே. அண்ட் அதர் சைட் பார்க்கும்போது குழந்தைகிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, அவங்கள வந்து நிறைய மொபைல் ஃபோனை கொடுத்து நம்ம பிஸியாக இருக்குங்கிறக்காண்டி அவங்ககிட்ட மொபைல் ஃபோனை கொடுத்துட்றோம்.
இல்லை இல்லை, அவங்களே கேட்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணுமே நம்ம அப்படின்ற, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண டைம் கொடுங்கன்றானுங்க.
அவங்களோட இன்னொரு பாயிண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சி பாருங்க, 5th standard குழந்தை இல்லைங்களா, மேக்ஸிமம் என்ன ஒரு 10 இயர்ஸ் இருக்கும் அந்த குழந்தைக்கு.
யா யா
ஸோ அந்த 10 இயர்ஸ் அந்த குழந்தைக்கு இப்போ நம்ம ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் அப்படின்னு ஸ்கூல்லேருந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ராஜெக்ட் ஒர்க் ஒரு நாள்ல பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க. ப்ராஜெக்ட் ஒர்க்குங்கிறது கண்டிப்பாக ஒரு 3 டேஸ் ஆர் 4 டேஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ what happens is, இந்த குழந்தைங்களுக்கு, இந்த வயசு குழந்தைங்களுக்கு நார்மலாக எந்த வயசு பெரிய பசங்களே சரி, அவங்களுக்கு அந்த ஒரு ரூட்டீன், எங்களுக்கு இந்த டைம் இவ்வளோ டைம் எடுக்கும், எனக்கு இவ்வளோ நேரம் எடுக்கும், நான் இதை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகாது. ஸோ லாஸ்ட் டே வரைக்கும் விடுவாங்க. இப்போ நம்ம நைட்டு 11:30 மணி வரைக்கும் உட்காந்து ஏன் ப்ராஜெக்ட் பண்ணுவானே, 4 நாள் முன்னாடியே கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பண்ணியிருக்கணும், இல்லைன்னா வீக்கெண்ட் உட்காந்து நம்ம பண்ணியிருக்கணும். 11:30 மணி வரைக்கும் நைட் அன்னைக்கு உட்காந்து நெக்ஸ்ட் டே கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு நம்ம தூக்கத்தை கெட்டுட்டு நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா. பட் அவங்களோட ரூட்டீன் என்னன்னா, அவங்களுக்கு அதை யோசிச்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க அதை முன்கூட்டி பண்றதுக்கு அவங்களுக்கு அந்த தன்மை இல்லை. ஒன். ஸோ நம்ம அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி, சரி நமக்கு இந்த வீக்கெண்ட் இந்த ஹோம்ஒர்க் வந்திருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உட்காந்து பண்ணலாம். ரெண்டாவது, நம்ம டியூஷன் அப்படின்னு நம்ம நிறைய டைம் அனுப்புறோம்ங்கிறது என்ன பண்றாங்கன்னா, அங்கே ஐதர் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய டியூஷன்ல ஸ்கூல் ஹோம்ஒர்க் அங்கே பண்றதே இல்லை. அங்க உட்காந்து படிக்கதான் வைக்கிறாங்க, எழுதுறதும் செய்யறது இல்லை. படிக்கிறதோட ஃபர்ஸ்ட் டெக்னிக்ங்கிறது எழுதுறது தான். படிச்சுட்டு எழுதணும். நிறைய குழந்தைங்க இப்ப எழுதுறதே இல்லை, படிக்கிற மட்டும் செய்யறாங்க, மக்கு பண்றாங்க, புரியாம படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் மறந்து போயிடுறாங்க.
ஹோம்ஒர்க்கே செய்யறது இல்லை, அப்புறம் என்ன
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த ஒரு 3 அந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம், அந்த ஒரு நல்ல ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம்ங்கிறது அவங்க ஹோம்ஒர்க்கும் பண்றது இல்ல, மக்கப் தான் பண்றாங்க, ப்ராஜெக்டும் பண்றது இல்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து திருப்பி 11 மணி வரைக்கும் உட்கார வைக்கிற அவசியம் இல்லை இல்லைங்களா. It's not necessary. நம்ம கரெக்டா அந்த பிளானிங் பண்ணாதான் அந்த குழந்தைங்களுக்கு அந்தந்த டைமுக்கு அந்த பண்ணணும். ரொம்ப நேரம் உட்கார அவசியமே இல்லை. ஹோம்ஒர்க்குங்க ஒரு 2 கொஸ்டின்னா half an hour or 1 hour உட்கார்ந்தா போதும். பட் ப்ராப்ளம்ங்கிறது பிளானிங். இந்த பிளானிங்கிறது ஆஸ் அ பேரண்ட் நம்ம தான் அவங்களுக்கு பண்ணணும். ஏன்னா அவங்களோட தன்மைங்கிறது பண்ண முடியாது. நிறைய பேசுவாங்க, அது இது நல்லா சொல்லுவாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு 2 கொஸ்டினுக்கு எனக்கு அரை மணி நேரம் எடுக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. It is not possible.
இல்ல மேம், நாங்க சொல்றதில்ல. நான் இன்னைக்கு சண்டே பண்ணிக்கலான்னு தான் சொன்னேன். அவளுக்கு மண்டே தான் அது குடுக்கணும். ஆனா அவ வந்து அந்த தூக்கத்த தள்ளி போடுறதுக்கு வேண்டி இந்த இத நான் ப்ராஜெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஆ அது வந்து அவளுக்கு வேற.
ஒரு ஆக்குப்பை பண்ணிக்கிற அப்படியே அந்த 1 மணி வரைக்கும். அது இன்னைக்கு வந்து ப்ராஜெக்ட், நாளைக்கு வேற, நாளைக்கு இன்னொரு நாளைக்கு இன்னொரு வேற அப்படின்னு அவங்க ஒரு ப்ரீ ஆக்குப்பை பண்ணிக்கிறாங்க.
அதே மாரி நம்ம மத்த நாளெல்லாம் எடுத்து வைக்க சொல்லும்போது எதுவும் எடுக்க மாட்டா. அந்த தூங்குன்னு நம்ம போய் சொல்லும்போது தான், "இல்ல நான் இதெல்லாம் இன்னைக்கு எடுத்து வச்சுர்றேனே, இன்னைக்கெல்லாம் கிளீன் பண்ணிட்டு நான் படுத்துக்கிறேன். நீங்க வேணா படுத்துக்கங்க. நான் மெதுவா படுத்துக்கிறேன் எனக்கு தூக்கம் வரும்போதுன்னு" அவளா அந்த டைம தள்ளி போட்டு அந்த 11:30 மணி, 12 மணி, சில டைமு 1 மணி கூட ஆகும். அவங்க அப்பா 12:30க்கு வருவாரு மெடிக்கல் இது பண்ணிட்டு, அதுவரைக்கும் முழிச்சிருந்து நான் பார்த்துட்டு படுத்துக்கிறேன். நான் வேணா கதவ திறந்துக்கிறேன். நீங்க தூங்கிக்கங்கன்னு அவளா தள்ளி போட்டுக்கிறது தான். இதுல அடிச்சு ரொம்ப நம்ம இது பண்ணோம்னா, அதுலயும் அவளுக்கு ஒரு ஏதாவது ஒரு சங்கடப்பட்டுருவாளோ, வச்சுருவாளோ, பெரிய பொண்ணு ஆகுறான்ட்டு நம்ம மிரட்டாம இருக்கிறது, அதுவும் அவளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டா போய் அவ 1 மணி ஆனாலும் முழிச்சிட்டு இருக்கா. மார்னிங் ஆனா நம்ம எழுப்பாம இருந்தோம்னா எவ்வளோ நேரம்னாலும் தூங்குவாங்க. நைட் 1 மணிக்கு தூங்குனா மறுபடியும் 1 மணிக்கு நம்ம எழுப்பாத வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இல்ல எங்காவது போகணும் எந்திரின்னா சடனா எந்திரிச்சிருவாங்க. எங்காவது வெளியே கூட்டிட்டு போகணும்னா அந்த 6 மணியா இருந்தாலும் நைட் 1 மணிக்கு தூங்கி அந்த 1 மணி அந்த 6 மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க.
ஸ்கூலுக்கு போறதுக்கு மட்டும் தான் காலைல போறது.
மட்டும்தான் அந்த எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க.
அன்பான நேயர்களே, மீண்டும் நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய்.